சென்னை மக்களுக்கு ஒரு நற்செய்தி. தங்கமயிலின் அடுத்த 2 புதிய ஷோரூம் ஐயப்பந்தாங்கல் மற்றும் விருகம்பாக்கத்தில் வரும் ஏப்ரல் 11ஆம் தேதி முதல் ஆரம்பம்.
ஓகே, ஷோக்குள்ள போயிடலாம். Welcome to the imperfect show. Varun, இன்னைக்கு வெறும் மண்டே கிடையாது, Black Monday.
ம். ம். Black மண்டேவா? ம்.
ஆமா, ஆசிய மார்க்கெட், ஷேர் மார்க்கெட் முழுக்க ஒரு பெரிய சரிவுன்னு வந்து சொல்றாங்க. நம்மளுடைய நிஃப்டி சென்செக்ஸ் ரெண்டு பேரும் 3ல இருந்து 4% வந்து விழுந்திருக்கு.
ம்.
சீனாவோட ஷாங்காய் பாக்குற ஒரு 7%, டோக்கியோ 7%, தென்கொரியா 5% சொல்லிட்டு ஒரு கடுமையான வீழ்ச்சி.
ம்.
காரணம் யாருன்னா நம்ம அண்ணாத்த Trump தான். அவர் வந்து அந்த ரெசிப்ரோக்கல் டேரிஃப் போட்டதும் போட்டாப்புல அமெரிக்காவிலே கடுமையான வீழ்ச்சிங்கிறாங்க, வரலாறு காணாத வீழ்ச்சிங்கிறாங்க.
ம். ஆமா.
அதோட எஃபெக்ட் இருக்குமா இருக்காதா பல நாடுகள்லயுமே?
ம்.
நமக்கும் அந்த வேவ் வந்து அடிச்சிருக்கு.
ஆமா. அவர் என்ன சொன்னார்னா, அமெரிக்காவோட பொருளாதாரம் நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு வளரப்போகுதுன்னாரு. பட் இந்த பரஸ்பர வரி விதிப்பு அப்படிங்கிறது அவங்க நாட்டுக்கும் சரி மற்ற நாட்டுக்கும் ஒரு ஆப்பு வச்ச மாதிரி மாறி இருக்கு. ஆனா ஸ்டெடி ஆகும் அப்படின்லாம் சொல்றாங்க. அதெல்லாம் நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இதுக்கிடையில Trump புக்கு எதிராக அமெரிக்கா முழுக்க போராட்டம் வெடிச்சிருக்கு. இந்த பொருளாதார பிரச்சனை ஒரு பக்கம், விலைவாசிலாம் அதிகரிக்க போகுதுன்னு ஒரு பிரச்சனை இருக்கு. அது பக்கம் இமிகிரண்ட்ஸ் அந்த பிரச்சனை ஒரு பக்கம் இருக்கு. அரசு பணியாளர்கள் நிறைய பேரை வீட்டுக்கு அனுப்பிட்டாரு. எலான் மஸ்க்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்குறாரு. இப்படின்னு பல்வேறு பிரச்சனைகளை வச்சு அவருக்கு எதிராக வந்து போராட்டம் நடத்திருக்காங்க. வாஷிங்டன்ல ஆரம்பிச்சு பாஸ்டன், லாஸ் ஏஞ்சல்ஸ், நியூயார்க்னு கிட்டத்தட்ட எல்லா நகரங்கள்லயுமே போராட்டம் நடக்கிறதா தான் தகவல் வருது.
ஆமா, கெட் அவுட் டாக்னு போடுறாங்க. அந்த டாஜி அப்படின்னு குறிப்பிட்டிருந்தாங்களே, அந்த ஈயை மட்டும் சைலண்ட் ஆக்கிட்டு கெட் அவுட் டாக் அப்படிங்கிற அளவுக்கு குறிப்பிட்டு அந்த பதாகைகளை ஏந்தி போராட்டம் வந்து நடத்துனாங்க.
ம். ஆமா. ஆமா.
இன்னும் போற போக பார்த்தா இங்க இருக்கிற முதலீட்டாளர்களே போராட்டம் பண்ணாலும் பண்ணுவாங்க. ஏன்னா எல்லாருடைய போர்ட்போலியோ ரெட்ல வந்து காமிச்சிட்டு இருக்கிறது. கொஞ்சம் ஷாக்கா இருப்பாங்க முதலீட்டாளர்கள்.
ஆமா, ஆயிருப்பாங்க. ஆனா வெள்ளை மாளிகை எந்த ஷாக்கும் இல்ல, கரெக்டான பாதையில போயிட்டு இருக்காரு Trump. இதெல்லாம் ஜனநாயக கட்சியினர் தான் இப்படிலாம் பண்ணிட்டு இருப்பாங்க, நாங்க சரியா பண்றோம், அமெரிக்காக்கான வளர்ச்சிக்காக பண்ற விஷயம் அப்படின்லாம் விளக்கம் கொடுத்துருக்காங்க.
போக போகதான் தெரியும். குளோபலைசேஷன் முடிவுக்கு வந்துருச்சுன்ட்டு பல நாட்டு தலைவர்களும் பேச ஆரம்பிச்சிருக்காங்க.
ஆமா. இதுக்கிடையில ஈரான் மேல போர் தொடுக்கிறதுக்கும் அமெரிக்கா தயாரா இருக்க மாதிரி இருக்கு. ஏற்கனவே வர்த்தக போற ஆரம்பிச்சு வச்சுட்டாரு. இப்ப நேரடி போருக்கு ஒண்ணு ஒரு மாதிரி நாங்க தயாரா இருக்கோம்னு அமெரிக்கால இருந்து ஒரு சயின்ஸ் எல்லாம் அப்படிதான் தெரியுது. ஈரானுமே மிசைல்ஸ் எல்லாம் ரெடியா வச்சுட்டு நாங்களும் தயாரா இருக்கோங்கிற ரேஞ்சில் இருக்காங்க. ஸோ இன்னொரு போரை இந்த பூமி நிச்சயம் தாங்காது. இதெல்லாம் பேச்சுவார்த்தை மூலமா அமைதியா போகணுங்கிறது தான் எல்லாரோட எண்ணமும்.
ஏன்னா ஏற்கனவே 2 பேர் போய்கிட்டே தான் இருக்கு. இப்ப போன வாரம் கூட வந்து காசால் இருக்கிற ஒரு பள்ளியில் மேல இஸ்ரேலும் தாக்குதல் நடத்தி 21 குழந்தைகள் வந்து இறந்து போயிருக்காங்க. ஏற்கனவே தெரியும் உக்ரைன் ரஷ்யா வாரு. இதுக்கு நடுவில் ரஷ்யா வந்து குண்டுமலை பொழிவுன்னு வேற எச்சரிக்கை பண்ணியிருக்காரு ஈரான் மேல. ஏற்கனவே வந்து வர்த்தக போர் ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
ம்.
எதிர்காலம் சிறப்பா இருக்கும் போலதான் தெரியுது நமக்கு. பிரதமர் Modi க்கு பிடிச்ச விளையாட்டு எது தெரியுமா?
எது செஸ்ஸா? அதான் காயெல்லாம் நகர்த்துவாங்கல்ல, இவரும் நகர்த்திட்டு இருக்காரு.
செஸ்ல ரொம்ப லாஜியா இருக்கும். எதிரணியில் இருக்கிறவங்க வீழ்த்திடுவாங்க, பக்கத்துல இருந்து வச்சுக்க மாட்டாங்க.
ம்.
பிரதமர் Modi விளையாடுற விளையாட்டு எல்லாமே எதிரணியில் இருக்கிறவங்க பக்கத்துல இருந்து வச்சுப்பாங்க, இல்லாட்டி வந்து வீழ்த்திடுவார். பக்கத்துல வரலன்னா வீழ்த்திடுவாரு.
இது வந்து ஐபிஎல் கரெக்டா வந்து பொருந்தும். நாடு விட்டு நாடு விளையாடுறப்ப எதிரணியா இருப்பாங்க.
ஓஹோ!
பட் ஐபிஎல் வரப்ப என்ன பண்ணுவாங்கன்னா எதிரணி இருக்கிறவங்களே பக்கத்துல வச்சுக்கிட்டு விளையாடுவாங்க. அந்த மாதிரி ஸ்ட்ராட்டஜி தான் வந்து bjp விளையாடும்.
ஆமா. அதுவும் அதுவும் அவங்கள ஏலத்துல வாங்குவாங்க காசெல்லாம் கொடுத்து அந்த மாதிரி.
அப்புறம் அதையும் வந்து பொருந்தி போகுது இல்ல.
ம்.
இப்ப என்னன்னா இலங்கை போயிருந்தார்ல, 96ல வேர்ல்டு கப் வாங்கின கிரிக்கெட் டீம் வந்து மீட் பண்ணியிருக்காரு.
ம்.
அதே மாதிரி இலங்கை தமிழர்கள், குறிப்பா வந்து இலங்கை தமிழக அரசியல்வாதிகளை வந்து மீட் பண்ணியிருக்காரு.
ஓஹோ!
சிவஞானம், ஸ்ரீதரன், கஜேந்திர பொன்னம்பலம், அப்புறம் செந்தில் தொண்டைமான், ஆறுமுகம் தொண்டைமான் ஒரு பெரிய குரூப்பே வந்து மீட் பண்ணியிருக்காரு. அவங்க என்ன கோரிக்கை வச்சிருக்காங்கன்னா, தமிழ்நாடு மீனவர்களை காப்பாற்றணும்னு கோரிக்கை வச்சிருக்காங்கன்னா அங்க இருக்கிற இலங்கை அரசியல்வாதிகள்.
ம்ஹ்ம். ஓகே. ம்.
அப்புறம் என்னன்னா அந்த 13வது சட்ட திருத்தத்தை முழுமையா அமல்படுத்தணும், அதுக்கு நீங்க அதிபர்கிட்ட அழுத்தம் கொடுக்கணுங்கிறதையும் கோரிக்கை வந்து வச்சிருந்தாங்கன்னா 7 ஒப்பந்தங்களும் வந்து போடப்பட்டிருக்கு.
ம். ஓகே.
எப்போதும் இல்லாத வகையில 40 ஆண்டுகள் கழிச்சு ஒரு இராணுவ ஒப்பந்தம் வந்து போடப்பட்டிருக்கு இலங்கை கூட இந்தியா.
ஆமா. அது பெரிய சர்ச்சையாவும் மாறி இருக்கு. ஏன்னா Vaiko வந்து ஒரு கண்டன அறிக்கை வந்து வெளியிட்டிருக்காரு. சிங்கள இராணுவம் தான் வந்து நம்ம தமிழ் மக்கள், நம்ம தொப்புள் கொடி உறவுகளான மக்களை வந்து கொத்து கொத்தா கொன்னு குவிச்சாங்க. அது மட்டும் இல்லாம பெண்களை கொடூரமா பாலியல் வன்கொடுமை செஞ்சதும் அந்த சிங்கள இராணுவம் தான். அதெல்லாம் மதிக்காம தமிழர்களை தொடர்ந்து வஞ்சிக்கிறாரு Modi. அவர் வஞ்சிக்கிறதுனாலவோ என்னவோ அவருக்கு அந்த இலங்கை ஸ்ரீலங்காவோட அந்த உயரிய விருது கொடுத்திருக்காங்க, மித்ர விபூஷன் விருது. அதுக்கு பொருத்தமானவர் தான். ஆனா அது வந்து கண்டனத்துக்குரியது இந்த ஒப்பந்தம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இன்னொரு ஒப்பந்தமும் போட்டிருக்காங்க, அதுவும் ஒரு சர்ச்சைக்குள்ளதான் வருது. எரிசக்தி ஒப்பந்தங்களும் போடப்பட்டிருக்கான். அங்க வந்து ஏற்கனவே அதானியோட எரிசக்தி இதெல்லாமும் போயிட்டு இருக்கனால இது என்ன மாதிரியான ஒப்பந்தம்ங்கிறது வரும் நாட்கள்ல தான் தெரியும்.
அதே மாதிரி Vaiko வுமே யாரோட கூட்டணி வச்சிருக்காரு இப்ப?
ம்.
திமுக காங்கிரஸ் கூட. காங்கிரஸ் வந்து தமிழன விரோதி, தமிழர்கள் கொன்று குவிக்கப்பட்டதுக்கு காரணம் காங்கிரஸ் தான், அவங்கதான் ஆயுதங்கள்லாம் கொடுத்தாங்க இலங்கைக்கெல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க.
ஆமா.
இப்ப அவங்க கூட கூட்டணி வச்சுதான் ராஜ்யசபா எம்பி ஆகி ராஜ்யசபால வந்து பேசிக்கிட்டு இருக்காரு.
ஆமா, அதுதான் அரசியல்.
ராமர் சீதையை மீட்கிறதுக்காக ராமேஸ்வரத்துல தான் ஸ்ரீலங்கா போனாங்க அப்படின்லாம் சொல்லுவாங்க.
ம்.
ஒரு ஸ்ரீலங்கால இருந்து ராமேஸ்வரம் வந்து செங்குத்து ரயில் பாலத்தை ராமேஸ்வரத்துல தொடங்கி வச்சிருக்காரு.
ஏன்? ம்.
ஏற்கனவே கட்டுமான பணிகள்லாம் முடிஞ்சு பிரதமர் Modi க்கு டைம் கேட்டு டைம் கேட்டு வெயிட் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. ராம நவமி அன்னைக்குதான் நல்ல நாள் போல இருக்கு.
ஆமா, அன்னைக்குதான் வந்தா ராமநாத சுவாமி கோயில்லையும் தரிசனம் பண்ணிடலாம், மக்கள் வெயிட் பண்ணட்டும் அப்படிங்கிற ரேஞ்சில தான் அன்னைக்கு டேட் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஏன்னா மண்டபம் வரையும் தான் ட்ரெயின் வந்துட்டு இருந்துச்சு, இனிமே ராமேஸ்வரம் வரையும் வரும் அப்படிங்கிறதுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனா ஏப்ரல் 6 தான் சரின்னு சொல்லிட்டு நேத்து வந்து திறந்து வச்சாரு. ஃபர்ஸ்ட் வந்து கொடி அசைச்சு வச்சாரு, ட்ரெயின் போயிடுச்சு. அப்புறம் அந்த பாலத்தை ரிமோட்டால திறந்து விட்டாரு, திரும்ப மூடதான் வரல. அதுதான் கொஞ்சம் பிரச்சனையாயிருச்சு.
ஆமா, அந்த செங்குத்து இந்தியாவுடைய முதல் செங்குத்து ரயில் பாலம்லாம் சொல்றாங்க.
ம்.
அது மேல போயிடுச்சு, திருப்பி கீழே இருங்கிறப்ப கொஞ்சம் இப்படி கொஞ்சம் சைடு வாங்கிருச்சு.
ஆமா, ஒரு மாதிரி ஏத்தந்தாத்தியா இருந்துருச்சு. அந்த ஹைட்ராலிக் ரோப்ஸ்ல பிரச்சனை வந்துருச்சுன்னு சொல்றாங்க.
ஆமா, இத்தனைக்கும் நிறைய டைம் செக் பண்ணிட்டு தான் இருந்தாங்க. பிரதமர் Modi என்னைக்கு திறந்து வைக்கிறப்பதான் அப்படி வருமான்னு தெரியல.
ஆமா.
ஆனா தொடங்கி வச்சவர் நிறைய விஷயங்களும் கூட பேசியிருக்காரு.
மகாராஷ்டிரால அந்த சிவாஜி சிலை தொடங்கி வச்சார்ல.
ஆமா, ஆமா, நிறைய பாலங்களை பத்தி எல்லாம் பேசியிருக்காரு.
ஆமா, அதையும் பார்த்தோம்.
ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல நாங்க தான் நிறைய சிறப்பான பாலங்கள் வந்து கட்டணும், அசாம்ல வந்து பாலம் கட்டியிருக்கோம், அடல் சேது பாலத்தை நாங்க தான் கட்டணும், அதே மாதிரி ராமேஸ்வர பாலத்தை நாங்க தான் வந்து கட்டி முடிச்சிருக்கோம்.
ம். ம்.
குறிப்பா என்ன சொல்றாங்கன்னா, நாங்க வந்து தமிழ்நாட்டை வஞ்சிக்கிறோம்லாம் வந்து சொல்லுவாங்கன்னு சொல்லிட்டு நிறைய தரவோட வந்து பேசியிருந்தாரு.
ம்.
இப்ப காங்கிரஸ் அந்த 10 ஆண்டு காலம் ஆட்சி பண்ணாங்கல்ல, அப்ப தமிழ்நாட்டுக்கு ரயில்வே பட்ஜெட்டுக்குன்னு ஒதுக்குறப்ப 900 கோடி ஒதுக்கீடு பண்ணாங்க. பட் நாங்க 6000 கோடி ஒதுக்கீடு வந்து பண்ணியிருக்கோம்.
ம். ம்ஹும்.
அதே மாதிரி கடந்த 10 ஆண்டுகள்ல 4000 கிலோமீட்டருக்கு நாங்க சாலைகள் அமைச்சிருக்கோம். அதோட திட்டமதிப்புன்னு பாக்குறப்ப 8000 கோடி. மொத்தமா கடந்த 10 ஆண்டுகள்ல காங்கிரஸ் கவர்மெண்ட்ல இல்லாத வகையில 3 மடங்கு நாங்க அதிகமா நாங்க தமிழ்நாட்டுல திட்டங்களை தொடங்கி வச்சிருக்கோம், அமல்படுத்தியிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி அவருடைய ஸ்பீச் வந்து அமைஞ்சிருந்தது.
ஆமா, அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய தமிழ்நாட்டுல இருந்து அரசியல்வாதிகள்லாம் கடிதம் எழுதுறாங்க, யாரும் தமிழ்லே கையெழுத்து போடுறது இல்ல, அவங்களுக்கு அந்த உணர்வே இல்லை அப்படிங்கிறத ரொம்ப ஃபீல் பண்ணி பேசியிருந்தாரு. அதே மாதிரி தமிழ்ல மருத்துவ படிப்பு வேணும், ஏன்னா ஏழை மாணவர்கள் வந்து மருத்துவம் படிக்க முடியாம போகுது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கு டிஎம்கேல இருந்து அதுக்கு நீட்டு தான் தடையா இருக்கு, அதை நீக்குங்கன்னும் அது ஒரு இது போயிட்டு இருக்குது.
ஆமா, இதுல என்ன பிரதமர் Modi கலந்துகிட்ட ஃபங்க்ஷன்ல முதலமைச்சர் மு.க.
ம்.
ஸ்டாலின் கலந்துக்கல. தமிழ்நாடு அரசின் சார்பாக நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு வந்து கலந்துகிட்டாரு, ராஜகண்ணப்பன் வந்து கலந்துகிட்டாங்க.
ம். ஆமா, அவங்கெல்லாம் கலந்துக்கிட்டாங்க. நயினார் நாகேந்திரன் கலந்துக்கிட்டாரு, எல் முருகன் கலந்துக்கிட்டாங்க, RN Ravi அவரும் வந்து ஆளுநருங்கிறதுனால அவரும் கலந்துக்கிட்டாரு. அவர் என்ன பரிசு கொடுத்திருக்காரு அப்படின்னா, தமிழ்ல கம்பராமாயணம் இருக்குல்ல, அதுல 9 தொகுதிகளையும் பிரதமர் Modi க்கு கொடுத்திருக்காரு.
ஏன்னா கம்பருடைய பக்தர்லாம் Modi, அதை ஞாபகப்படுத்துற வகையில கொடுத்திருக்காரு.
ஆமா, கம்பர் நீங்க நான் சொல்லியிருந்தேன்ல ஒருத்தருக்கு நீங்க ஃபேன், அது இவர் தான் சொல்லி கொடுத்திருப்பாருன்னு நினைக்கிறேன். தமிழ்ல வேற இருந்தது. Modi வந்து தமிழ் கத்துக்கிட்டு அதை படிப்பாருன்னு நம்ம நம்புவோம். ஆனா கம்பர் எழுதுன கம்பராமாயணம் தான் கொடுத்திருக்காரு ஆளுநர் RN Ravi.
ஏன்னா கிளம்பி போறப்ப முன்னாள் நிதித்துறை அமைச்சரா இருந்தார்ல PTR பழனிவேல் தியாகராஜன், இப்ப இந்நாள் ஐடி துறை மினிஸ்டர், அவர் வந்து கிளம்பி போறப்ப கருப்பு மாஸ்க் அணிஞ்சு இப்பதான் Modi டாட்டா காமிச்சிருக்காரு.
ம். ம். ஆமா, ஆமா. ம். <laughs>
அதான் மதுரைக்காரங்க குசுவா பாத்தீங்களான்னு சொல்லி சோசியல் மீடியால போட்டுக்கிட்டு இருந்தாங்க.
ஆமா.
பிரதமர் Modi வந்து பேசிட்டு போனார்ல, 3 மடங்கு அதிகமா நாங்க திட்டங்களுக்கு செலவு பண்றோம் கொடுத்துருக்கோம் அப்படின்னு. அதுக்குதான் முன்னாள் மத்திய நிதியமைச்சர் P.
ம்.
Chidambaram வந்து கிளாஸ் எடுத்திருக்காரு. முந்த ஆண்டை விட எதை ஒப்பிட்டாலுமே அதிகமா தான் இருக்கும். அது வந்து ஃபர்ஸ்ட் இயர் படிக்கிற எக்கனாமிக் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான்.
ம். 2 டிகிரி படிச்சவருக்கு தெரியலையான்னு கேக்குறாரா?
ஜிடிபி எடுத்து பாத்தீங்கன்னா முந்தைய ஆண்டோட கொஞ்சம் அதிகமா தான் இருக்கும். மத்திய பட்ஜெட்டை எடுத்து பாக்குறப்ப முந்தைய ஆண்டோட அதிகமா தான் வந்து இருக்கும். செலவீனத்தை எடுத்து பார்த்தா கூட முந்தாண்டோட அதிகமா தான் இருக்கும். போன வருஷம் வயசை பாக்குறத விட இந்த வருஷம் வயசு அதிகமா தான் இருக்கும். அதுக்கு நாங்க அதிகமா கொடுத்தோம்னு வந்து சொல்றதா?
ஆனா இல்ல, ஆனா Modi இளமையா தானே இருக்காரு, வயசு ஆகுறவன் 75 வேற நெருங்குது.
75 செப்டம்பர் 75 ஆயிடுச்சுங்கிறாங்களே, அதுதான் அது ஒரு பெரிய டிபேட்டா வந்து போய்கிட்டு இருக்கு.
ஆமா.
ஆனா ஃபர்ஸ்ட் இயர் எக்கனாமிக் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு தெரிஞ்சது கூட Modi க்கு தெரியலையே அப்படிங்கிறத ஆதங்கமா பதிவிட்டு இருந்தார் எக்ஸ் தளத்துல.
பிரதமர் நிகழ்வுல முதல்வர் கலந்து கொள்ளல, அவர் வந்து அவமதிச்சிட்டாரு, புறக்கணிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லி Annamalai வந்து கொந்தளிச்சிருக்காரு. எப்படி இது சரியா இருக்கும்? அவர் வந்து ஊட்டியில போய் ஒளிஞ்சுக்கிட்டாரு, ஒரு பிரதமர் ஒரு அரசு நிகழ்ச்சிக்கு வராருன்னா அங்க அவர் பிரசன்ட் ஆயிருக்கணும்ல, இனிமையாவது திருத்திக்கணும் முதல்வர் அப்படின்னு சொல்லி பாடம் எடுத்திருக்காரு Annamalai.
மன்னிப்புலாம் கேட்கணும்னு சொல்லியிருக்காரு.
ஆமா, Annamalai குற்றச்சாட்டு வச்சிருந்தாரு, இந்த மாதிரி Modi வந்து அவமதிச்சுட்டாரு போகாம ஸ்டாலின்னு சொல்லிட்டு. அதை பத்தி நம்ம கேட்டிருந்தோம். அந்த மாதிரி வருகையின் போது முதல்வர் அங்க போகாதது கண்டனத்துக்குரியதுன்னு பாஜக சொல்றது சரியா இல்ல தவறா இல்ல கருத்து இல்லையான்னு கேட்டிருந்தோம். அது என்ன சொல்லியிருக்காங்க நம்ம மக்கள் அப்படின்னா,
நம்ம ips நேர்கள் சரின்னு சொல்லிட்டு 45 பேரு, தவறுன்னு சொல்லிட்டு 337 பேரு, கருத்தில்லைன்னு சொல்லிட்டு 22 பேர் சொல்லியிருக்காங்க.
அதே மாதிரி விகடனோட வாட்ஸ்அப் சேனல்ல போட்டது சரின்னு 80 பேரு, தவறுன்னு 148 பேரு, கருத்து இல்லைன்னு 11 பேர் சொல்லியிருக்காங்க.
தவறு அப்படிங்கிறது அதிகமா வந்திருக்கு. இப்ப Annamalai சொன்ன கருத்து தவறுன்னு சொல்லிட்டு மக்கள் வந்து நினைக்கிறாங்க.
இவர் முதல்வர் வந்து இந்த கோவையில நடந்த அந்த வள்ளி கும்மி, ஏற்கனவே வந்து 16,000 பெண்கள் வந்து வள்ளி கும்மி ஆட்டம்லாம் ஆடி அது ஒரு ரெக்கார்ட் பண்ணியிருந்தாங்க. அதுக்கு கொங்கு மக்கள் கட்சி சார்பில் ஒரு பாராட்டு விழா, அதுல வந்து முதல்வர் கலந்துகிட்டாரு. அங்க நிறைய பேர் அந்த வள்ளி கும்மி ஆடிட்டு இருந்தாங்க. அதை பார்த்துட்டு முதல்வர் வந்து ரேம்ப்ல எல்லாம் நடந்திருந்தாரு. அப்புறம் அங்க பேசும்போது என்ன சொல்லியிருக்காருன்னா, அந்த பெண்களுக்கெல்லாம் வாழ்த்து சொன்னாரு. அப்புறம் அரசியலும் பேசியிருக்காரு. ஏன்னா நம்ம பிரதமர் இங்க வந்தாரு, நிதி வந்து அவங்க கொடுக்கல, தொடர்ந்து வஞ்சிக்கிறாங்க, தமிழ்நாட்டை மறந்துடுறாங்க அவங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்லியிருந்தாரு. இன்னொரு விஷயம் என்ன சொல்றாருன்னா, அந்த தொகுதி மறுசீரமைப்பு அதை பத்தி தான் நாங்க வந்து அவர் பேசுவாருன்னு நினைச்சோம், ஒரு உத்தரவாதம் கொடுப்பாருன்னு நினைச்சோம், அதை பத்தியும் பேசாம போயிட்டாரு அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. இன்னொரு விஷயம், இலங்கையில போய் கச்சத்தீவு விவகாரமோ இல்ல மீனவர் பிரச்சனை பத்தியோ அவர் பேசினதா எந்த செய்தியும் இல்லைங்கிறதும் முதல்வர் சொல்றாரு.
ஏன்னா கச்சத்தீவு மீட்கிறாங்களோ இல்லையோ, குத்தகை எடுக்கலாங்கிற எண்ணம் இருந்திருக்கு போலதான் இருந்திருக்கு மத்திய அரசுக்கு. அதனாலதான் இவங்க தீர்மானம் நிறைவேற்றி அனுப்பிச்சு விட்டு இருந்தாங்க. ஏன்னா ஒப்பந்தம் போடப்பட்டுச்சு, நான் பாத்தீங்களா திமுக கிடைத்த வெற்றி அப்படின்னு ஸ்கோர் பண்ண நினைச்சா, அதான் TVKவுமே வந்து அழுத்தம்லாம் கொடுத்துருந்தாங்க அவங்க.
ஆமா, 99 ஆண்டு லீஸ்ன்னாங்க. பட் அதுக்கான ஒரு பேச்சு.
அது ஒரு செய்தி லீக் ஆச்சு. ஆனா ஏதோ அதை பத்தி பேசவே இல்லைங்கிறது தெரியுது இலங்கை அதிபர் கூட. என்னன்னா தமிழ்நாடு சட்டமன்றத்திலையும் இந்த வள்ளி கும்மி பத்தி எல்லாம் பேசியிருக்காங்க.
ம்
கொங்கு ஈஸ்வரன் அவருடைய தொகுதியை பத்தி கேள்வி கேட்கிறப்ப, E.V.
ம்
Velu ரொம்ப ஒரு சிறப்பான ஒரு நிகழ்ச்சி வந்து நடத்திருக்கீங்க, ஈஸ்வரனும் சரி நம்ம செந்தில் பாலாஜியும் சரி, பார்க்கவே ரொம்ப கண்கொள்ளா காட்சியா இருந்தது அப்படின்னா மனசார பாராட்டு தெரிவிச்சுக்கிட்டு நிறைவேற்றி தரப்படுங்கிறத சொல்லியிருந்தாங்க.
ம் ஓகே. ம்.
இன்னொரு பக்கம் அதிமுக ஒரு பேட்ச் அணிஞ்சிட்டு இன்னைக்கு சட்டமன்றத்துக்குள்ள வந்திருந்தாங்க. யார் அந்த தியாகி,
அந்த தியாகி யார், யார் அந்த சார், அந்த தியாகி யாருன்னு அப்படின்னு வந்திருந்தாங்க.
அந்த தியாகி யார், யார் அந்த சார் மாதிரி அணிஞ்சு வந்திருந்தாங்க.
ம்.
இதுக்கு சபாநாயகர் வந்து கண்டனம்லாம் தெரிவிச்சிருந்தாங்க. பட் அதிமுக காரங்க கேட்கிற மாதிரி கிடையாது, நாங்க பேசுவோம்.
ஆமா
எதுக்காக அந்த பேட்ச் அணிஞ்சிட்டு வந்திருந்தாங்கன்னா, இந்த டாஸ்மாக் ஊழல் தொடர்பாக நாங்க வந்து பேசணும் அப்படிங்கிறதுதான்.
ஆமா, அவங்க தியாகி அப்படின்னு சிஎம் வந்து சொல்லியிருந்தாரு. அந்த ரேஞ்சுக்கு தான் ஒரு போஸ்ட் எல்லாம் போட்டிருந்தாரு செந்தில் பாலாஜி சிறையில இருந்து வெளியே வந்தப்ப. அதனால தியாகினா செந்தில் பாலாஜியை குறிக்கிற வகையில தான் நாங்க போட்டிருக்கோம்னு சொல்றாங்க அதிமுக காரங்களாம். போட்டு வந்து அது பதாகையெல்லாம் எடுத்துட்டு வந்திருந்தாங்க. அதெல்லாம் காட்டி எடப்பாடியை பேச விடலன்னு அமளி பண்ண ஒரு 13 பேர் பதாகைகள் வச்சிருந்த 13 பேரை ஒரு நாள் சஸ்பெண்ட் பண்ணிட்டாரு சபாநாயகர் அப்பாவு. இதனால கோச்சுக்கிட்டு எல்லாருமே வெளியே போயிட்டாங்க. அதிமுக காரங்கெல்லாம் வெளியே போனாங்க. கூடவே தான் வெளியே போனாரு Sengottaiyan, திரும்ப உள்ள வந்துட்டாரு.
என்ன நடந்ததுன்னு தெரியல, 3 மாதிரி வெளியே வந்தாரு. அந்த பதாகையும் வாங்கவே இல்லை Sengottaiyan, கொடுத்தாங்க, வாங்க முடியாது நின்றுட்டு இருந்தாரு. அப்புறம் திருப்பி வந்து பேட்ச் எல்லாம் கழட்டி வச்சுக்கிட்டு தனிப்பட்ட முறையில கேள்வி வாங்கிட்டு இருக்காரு தன்னுடைய தொகுதிக்கு.
ஆமா, அவரு என்ன சொல்றாங்க அவர் தரப்புலனா, நம்ம தொகுதியோட அவரோட தொகுதியோட கவன ஈர்ப்பு விவாதங்கள்லாம் வருதான், அப்ப நான் இல்லைன்னா சரியா இருக்காது அப்படின்னா
பாடுறா.
அப்பாவை வந்து நீங்க பேட்சை கழட்டி வச்சுட்டு பேசலாம்னா கழட்டி வச்சுட்டு பேசிட்டாரு. பின்னாடி 2 பேர் உட்காந்துருந்தாங்க. யாரு அப்படின்னா 2 பேரும் ஓபிஎஸ் ஆதரவு எம்எல்ஏக்கள். அதிமுக யாருமே இல்லை, Sengottaiyan மட்டும்தான் இருந்தாரு. வெளியே வந்து எடப்பாடி வந்து கோவமா பேசியிருந்தாரு. ஒரு விஷயத்துக்கு பதிலும் சொல்லியிருந்தாரு. என்னன்னா, அந்த தியாகி அப்படிங்கிறதுக்கு முதல்வர் வந்து சட்டமன்றத்திலே பதில் சொல்லியிருந்தாரு.
ஆமா, அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, அதிமுக தொண்டர்கள் உண்மையான தியாகி, எடப்பாடி பழனிசாமி சிஎம் ஆக்குனது அந்த அம்மா, அவங்கதான் தியாகி, அம்மையார் தியாகி, சசிகலா தான் தியாகி.
அம்மையார் சசிகலாவை சொல்றாங்க.
பாருங்க, உங்களுடைய நீங்க வந்து நிறைய வழக்குல இருந்து தப்பிக்கணுங்கிறதுக்காக கட்சியை இப்ப அடமானம் வச்சுட்டு வந்திருக்கீங்க, அதனால அதிமுக தொண்டர்கள் உங்க தலைவர் ஏத்துக்கிறாங்க பாத்தீங்களா, அவங்க தான் உண்மையான தியாகின்னு வந்து சொல்லியிருந்தாரு.
ஆமா, உங்களால வந்து நூடுல்ஸ் ஆனா அவங்கதான் தியாகின்னாரு.
அந்த நூடுல்ஸுங்கிற வார்த்தை தான் இப்ப ஹிட்டு.
ஆமா, வெளியே வந்து என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு இவரு எடப்பாடி பழனிசாமி, இந்த மாதிரி நீங்க வந்து நாங்க அங்க யாரும் நொந்து நூடுல்ஸ் எல்லாம் ஆகல, மக்கள் தான் இந்த ஆட்சியில நொந்து நூலாயிருக்காங்க, இதுக்கு காரணம் இந்த திராவிட மாடல் முதல்வர் ஸ்டாலின் தான் அப்படின்லாம் சொல்லிட்டு போயிருக்காரு. அதே மாதிரி சந்திச்சாராமே Sengottaiyan வந்து Nirmala Sitharaman ஒரு கேள்வி கேட்டாங்க. அதெல்லாம் அது இதெல்லாம் கேள்வியா, சந்திப்பெல்லாம் ஏன் பெருசாக்குறீங்க, நீங்க ரெய்டு நடந்துகிட்டு இருக்கு இன்னைக்கு, அதை பத்தி கேளுங்க அப்படின்லாம் சொல்லிட்டு கோவமா போயிட்டாரு.
ஆமா, K.N. Nehru அமைச்சரா இருக்காரு.
ம்
அவருடைய வீட்டுல வந்து ரைடு, அவருடைய சகோதரர் வீட்டுல ரைடு, சகோதரி வீட்டுல ரைடு, தம்பியோடைய அலுவலகம் உள்ளிட்ட பல இடங்கள்ல ரைடு.
ம்
காரணம் என்னன்னா, அவருடைய சகோதரர் ஒரு கட்டுமான நிறுவனம் வந்து வச்சுக்கிட்டு இருந்திருக்காரு. அது நிறைய முறையீடு நடந்ததா அமலாக்கத்துறைக்கு தகவல் ஏதோ போயிருக்கான்.
ம்
ஃபோன் கால் பண்ணி கச்சேரின்னு இருக்காங்க போல தெரியுது.
ம் ஆமா, அடுத்த ஏப்ரல் வேற சூடு பிடிக்குது தேர்தல் களம். இந்த நேரத்துல ரைடுகளும் இனிமே சூடு பிடிக்கும் போல தெரியுது.
அதான் K.N. Nehru உள்ளிட்ட எல்லா இடங்களும் ரைடு போய்கிட்டு இருக்கு. அந்த ரைடு முடிஞ்சதுக்கு பிறகுதான் என்ன எடுத்தாங்கன்னு தெரிய வரும். ஏற்கனவே வந்து டாஸ்மாக் அலுவலகம் உள்ளிட்ட பல இடங்களில் ரைடு நடத்தி தான் 1000 கோடி அளவுல ஊழல் நடந்திருக்குங்கிறத டிக்ளேர் பண்ணியிருந்தாங்க அமலாக்கத்துறை.
ம்
அந்த அளவுக்கு நடந்துகிட்டு இருக்கு. இப்ப K.N. Nehru வீடு, அவருடைய சகோதர வீடு எல்லாம் ரைடு நடந்தது ஒரு முக்கியத்துவமா பார்க்கப்படுது தமிழ்நாட்டு அரசியல்ல.
ஆமா, அதே மாதிரி வந்து அந்த இதுக்கு வந்து என்ன பதில் சொல்றாரு அப்படின்னா, ரகுபதி வந்து பதில் சொல்லியிருக்காரு. இந்த தியாகி யாருன்னுலாம் கேக்குறாங்க. இந்த டாஸ்மாக் ஊழல் நடந்ததே வந்து 2016ல இருந்து 21 அதிமுக ஆட்சி காலத்துலதான் அப்படின்னு அவர் ஒண்ணு சொல்லிட்டு போயிருக்காரு. இதெல்லாம் அமலாக்கத்துறை வெளியே சொன்னாதான் தெரியும் என்ன நடக்குதுன்னு.
2016லயும் செந்தில் பாலாஜி ஏடிஎம்கே மினிஸ்டரா தான் இருந்தாரு.
அங்க ஆமா, எங்க போனாலும் இவரே இருக்காருன்னு இவங்களே இடியே கன்ஃபியூஸ் ஆயிருப்பாங்க.
இன்னொன்னு இப்ப ஜெயிலுக்கு போயிட்டு வந்தாருல, தியாகிங்க ரேஞ்சில பேசியிருந்தாருல, அதுவும் என்ன வழக்கு, 2011ல இருந்து 2016 வரைக்கும் போக்குவரத்து அமைச்சரா இருந்தா செந்தில் பாலாஜி, அந்த அளவுக்கு தான் தூக்கி உள்ள போட்டாங்க.
ஆமா, அதுவே. ஆமா
அதுதான் இங்க தியாகிங்கிற அளவுக்கு வந்து பேசியிருந்தாரு முதலமைச்சர் மு க ஸ்டாலின்.
ஆமா, அந்த கட்சியே தியாகம் பண்ணிட்டு வந்திருக்காருல்ல, அதுதான் தியாகி.
ஆக மொத்தம் நம்மளாதான் பெரிய தியாகிங்க, இவங்களை வச்சு மாரடிக்கிறோம்ல தலைவர்களை வச்சு.
ஆமா.
Nirmala Sitharaman ஐ சந்திச்சிருக்காரு Sengottaiyan.
ம்ஹும்.
காரணம் என்னன்னா முன்னாடியே தெரியும். ஏன்னா Edappadi Palaniswami in case double game ஆடிட்டாருன்னா இன்னொரு கை வேணும் நமக்கு அப்படிங்கறதான் வந்து பிளான் பாஜகவுக்கு. எடப்பாடி கிட்ட பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்கிற அதே சூழல்லையே இன்னொரு பக்கம் வந்து Sengottaiyan பேச்சுவார்த்தை வந்து நடத்துனாங்க. எடப்பாடி சரண்டர் ஆயிட்டாருல்ல, கிட்டத்தட்ட சரண்டர் ஆன மாதிரி தான் சொல்றாங்க அதிமுக காரங்களே.
ம். ம்ஹும்.
எதுக்கு இருக்கட்டும்னு சொல்லிட்டு தான் கும்பு சீவிட்டு இருக்காங்க Sengottaiyan ஐ. ஏற்கனவே நம்ம சொல்லியிருந்தோம் திரும்ப மீட் பண்ண போறாரு Nirmala Sitharaman அப்படின்னு. டெல்லிக்கு போக போறாரு. ஏன்னா மதுரையில இருந்தா டெல்லிக்கு போக போல, ஏன்னா சென்னையில இருந்து தான் நிருபர்கள் கேள்வி கேட்கணும், மௌனமே பெரிய பதிலாம் நான் சொல்லிட்டு போக வேண்டிய கட்டாயம் ஏற்படும்.
ஆமா. ம்.
அதனால யாருக்குமே தெரியாம மதுரையில இருந்து போயிடலாம் இப்போ போயிட்டு இருந்தாரு. இப்ப என்னன்னா தனியார் ஹோட்டல்ல சென்னைக்கு வந்து Nirmala Sitharaman மீட் பண்ணி வந்து பேசியிருக்காரு.
ம். ஆமா. இன்னொரு பக்கம் நாம் தமிழர் கட்சியோட ஒருங்கிணைப்பாளர் சீமானும் சந்திச்சதா சில செய்திகள்லாம் வெளியாக அதை அவரே வந்து மறுத்திருக்காரு. நான் அப்படிலாம் சந்திக்கல, சந்திச்சிருந்தா நானே வெளியே சொல்லுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதே நேரத்துல அவர் வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸா வந்து புதினோட ஒரு சந்திப்பு நடத்துற மாதிரி ஒரு ஏஐ போட்டோ வச்சு 2026 தேர்தல் கொடுத்து புதினோட பேசிய போதெல்லாம் வச்சிருக்காரு. இன்னொரு இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. இன்னைக்கு Annamalai யோட ஒரே மேடையில ஒரு நிகழ்வுல சீமான் வந்து கலந்துகிட்டு இருக்காரு.
ஆமா, SRM பல்கலைக்கழகத்துல ஒரு விழா, அதுல வந்து பாரிவேந்தர், இந்த பக்கம் Annamalai, இந்த பக்கம் வந்து சீமான்.
ம். ம். ம்.
Annamalai பேசுறப்ப நானும் சீமானும் ஒரே பாதையில தான் பயணிச்சுக்கிட்டு இருக்கோம், நான் தேசியத்துல தமிழை பாக்குறேன், அவர் தமிழ்ல தேசியத்தை பாக்குறாரு அடிச்சு விட்டுக்கிட்டு இருந்தாரு.
ம். H. Raja வேற நம்ம ஜூனியர் விகடன் பெட்டியில அதுதான் சொல்றாரு, தமிழ் தேசியமும் நாங்க பேசுறதும் ஒண்ணுதான், எங்காவது தான் சீமான்ங்கிற மாதிரி அவரும் பேசிட்டு இருக்காரு.
ஒண்ணுக்குள்ள ஒன்னா ஓகே, போக போக தெரியும்.
ம்.
ஆனா சீமான் லைட்டா ட்ராக் மாறான்னு சொல்லிட்டு தம்பிமார்களே சொல்லிட்டு தான் இருக்காங்க.
சிபிஎம் கட்சியோட அகில இந்திய மாநாடு நேத்தோட நிறைவு பெற்றது. இதுல வந்து MA baby, இவர் கேரளாவை சேர்ந்தவர், இவரை வந்து புதிய தேசிய பொதுச் செயலாளரா தேர்வு பண்ணியிருக்காங்க. இவர் பேர்ல ஒரு சென்ட் நிலம் கூட கிடையாதாமா. ரொம்ப எளிமையான அரசியல் தலைவர். அவர் என்ன பேசியிருக்காரு அப்படின்னா, பலம் பொருந்திய கட்சியா நம்ம கட்சியை மாத்தணும் அப்படிங்கிறதா நம்மளோட குறிக்கோள் அப்படின்னு சொல்லி பேசியிருக்காரு.
ஓகே, ஏற்கனவே எதிர்கட்சிகள் சொல்றதெல்லாம் கேட்கவே மாட்டாங்க பாஜகவினர்.
ம்.
இப்ப எதிர்கட்சிகள் குறிப்பா பேபி ஏதோ குற்றச்சாட்டு வைக்கிறாருன்னு வச்சுக்கோங்க, Modi யார் சொன்ன குற்றச்சாட்டு, பேபி சொன்ன குற்றச்சாட்டு, பேபியெல்லாம் வந்து சொல்ல முடியாது சொல்லிட்டாங்க, என்ன பண்ணுவாங்க?
ம். பரமாத்மா அதெல்லாம் சொல்லுவாங்க, அவங்க ஏதாவது ஒண்ணு சொல்லணும்னு சொல்லுவாங்க. பட் நியாயமான கேள்வி வைக்கும் போது எப்படியும் பதில் வராது, அது பிரச்சனை இல்லை அவங்களுக்கு.
அது தெரிஞ்ச விஷயம் தானே. ஓகே, கேள்வி என்றாலே பயம் உங்களுக்கு.
ம்.
இன்னொரு பக்கம் நேற்று ராமநவமி கொண்டாடப்பட்டிருக்கு இந்தியா முழுவதுமே. பல்வேறு கோயில்கள்ல சிறப்பு பிரார்த்தனை நடைபெற்றிருக்கு. நிறைய இடங்கள்ல ராமநவமி ஊர்வலம் வர்றப்ப சில இஸ்லாமியர்களே பூ போட்டெல்லாம் வரவேற்றாங்க.
ம்.
குறிப்பா சில விஷயங்கள் நடக்குமா இல்லையா, பிரயாக்ராஜ்ல ஒரு மசூதியில இந்துத்துவ அமைப்பினர் போய் அங்க வந்து காவி கொடியெல்லாம் நட்டு வச்சிருக்காங்க. அந்த கலாட்டாவுமே வந்து நடந்து முடிஞ்சிருக்கு.
நடந்திருக்கு. இன்னும் சொல்லணும்னா நாக்பூர்ல எல்லாம் வந்து அங்க கலவரம்லாம் நடந்தது நம்ம பார்த்தோம். ஆனா அங்கெல்லாம் ஜூஸ் கொடுத்து பூ போட்டு வந்து இஸ்லாமியர்களே வரவேற்றிருக்காங்க. மக்கள் வந்து பெரும்பான்மையான மக்கள் அந்யோன்யமா இருக்க மாதிரி தான் தெரியுது. வாக்குக்காக வந்து சிலர் தூண்டி விடுற பிரச்சனைகள் அங்கங்க இருக்கதான் செய்யுது. இன்னொரு பக்கம் அந்த வக்பு மசோதா 2 அவையிலையும் நிறைவேற்றி குடியரசுத் தலைவரும் இப்போ ஒப்புதல் கொடுத்துட்டாங்க. விரைவில் அரசாணை வெளியாகும்னு சொல்றாங்க. இதுக்கிடையில வழக்குகளும் வந்து உச்சநீதிமன்றத்துல போயிட்டு தான் இருக்குது.
ஆமா, இப்ப அதை வச்சுதான் ராகுல் காந்தி குற்றச்சாட்டு வச்சிருக்காரு. இப்ப வகுப்பு சட்ட திருத்த மசோதாவை மக்களவை மாநிலங்களவை நிறைவேற்றிட்டாங்க, குடியரசுத் தலைவர் ஒப்புதலும் வந்து வாங்கிட்டாங்க. அடுத்து RSS வந்து கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள் மேல திரும்ப போறாங்க அப்படிங்கிற ஒரு கட்டுரை வந்து டெலிகிராஃப் பத்திரிகையில வெளியாயிருக்கு. அதை வெளியிட்டு பாருங்க, இவங்க பக்கம் திரும்பினாலும் திரும்பலாம், ஆபத்து இருக்கு அப்படிங்கிற மாதிரி குற்றச்சாட்டு வச்சிருக்காரு.
ஆமா, இன்னைக்கு பீகார்ல பேரணி இல்லாமும் போயிருக்காரு ராகுல் காந்தி. நிதிஷ்குமாரை நம்ம வீட்டுக்கு அனுப்பணும்னு சொல்லி பேசிதான் அந்த பேரணி எல்லாம் நடத்தியிருக்காரு. ஜக்ஜீத் சிங் தல்லேவால், இவரை பத்தி நம்ம நிறைய ஷோலெல்லாம் பேசியிருப்போம். விவசாயிகள் அந்த கோரிக்கைகள்லாம் வலியுறுத்தி ஒரு 4 மாதங்களாக உண்ணாவிரத போராட்டம் நடத்தியிருந்தாரு. இப்ப அந்த உண்ணாவிரத போராட்டத்தை மக்கள் கோரிக்கைக்கு நாங்க நான் கைவிடுறேன், ஆனா விவசாயிகள் போராட்டம் தொடரும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. மே 4ஆம் தேதி மத்திய அரசு விவசாயிகளை கூப்பிட்டுருக்கதாகவும் அவரே வந்து சொல்லியிருக்காரு. இதுல என்னன்னா அவங்களோட முக்கிய கோரிக்கை அந்த குறைந்தபட்ச ஆதரவு விலை. ஆனா அதை பத்தின எந்த டாக்கும் இல்லாம இருக்கு. மே 4ஆம் தேதியாவது ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும் அப்படிங்கிறது விவசாயிகளோட ஒரு எண்ணமா இருக்கு. பார்ப்போம்.
இதெல்லாம் ஒரு வாழ்க்கை. 100 ரூபா சம்பாரிச்சா 200 ரூபாய்க்கு செலவு வருது. 3 மேட்ச் தோத்ததுக்கே எங்களுக்கு IPL வெறுத்து போகுது.
இத்தனை வருஷம் எப்படி தாங்குறீங்க தங்கம் சார் நீங்கன்னு RCBயை சொல்றாங்க.
இவ்வளவு வெயில் அடிக்குது, எவனாவது வந்து ஜூஸ் குடிக்க வரானான்னு பாரு.
எல்லாம் டீ கடைக்கு தான் போறானுங்க.
நாங்க விசில் தான் அடிக்க முடியும்.
ரன்னு நீங்க தான் அடிக்கணும்னு யாராச்சும் அவனுங்க கிட்ட சொல்லுங்களேன்டா அடே அப்படின்னு சிஎஸ்கேவை சொல்றாங்க.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
இன்னைக்கு விருது முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுக்கும் எடப்பாடி பழனிசாமி எதிர்கட்சி தலைவருக்கும் கொடுத்துடலாம்.
ம்
காரணம் வந்து நூடுல்ஸா போனவங்க யாருன்னு சொல்லிட்டு சட்டமன்றத்துக்குள்ள ஒரு விவாதம், வெளியில ஒரு விவாதம் பார்த்தோம்.
ம்
அவங்க மொத்தத்துல பொடி மாஸ் போட்டுக்கிட்டு இருக்காங்க நம்மளையெல்லாம் வச்சு. நூடுல்ஸ் போடுறாங்களோ இல்லையோ, பொடி மாஸ் போடுறாங்கன்னு நல்லா வந்து தெரியுது.
ஆமா, பொலிட்டிக்கல் படிமாசா இருக்குது எல்லாம். ம்.
ஆமா, அதனால பொடி மாசுங்கிறத 2 பேருக்கு வந்து கொடுத்துட்டு விடைபெறலாம். நன்றி.
அழகுக்கு அழகு சேர்க்க புதியதோர் ஆரம்பம். மக்களின் நம்பிக்கையை பெற்ற தங்கமயில் இனி உங்களுக்கு மிக அருகாமையில். ஐயப்பந்தாங்கல் மற்றும் விருகம்பாக்கத்தில் கோலாகல துவக்கம் ஏப்ரல் 11ஆம் தேதி முதல்.